ஐயா யாருங்க?
30.
ஐயா 30?
ஆமா.
ஆடுதுறை ஆடுதுறை ஐயா 30, ஆடுதுறை
ஆடுதுறை 36.
பரவாயில்லையே. நீங்க எதிர்காரு?
நீங்க எந்த ஊருக்காரு?
நீங்க நான் வெள்ளிமலைக்காரர்.
வெள்ளிமலைக்காரா?
ஆமா.
ஒரு காரு எவ்வளவு?
வேற இந்த ஊர், இந்த ஊர் கேட்கிறேன்.
ஆமா.
இவர் இந்த ஊருக்காரி அவரு சொல்லுங்க இல்லையா?
இந்த ஊருக்காரா?
அது மாதிரி நான் வெள்ளிமலை சேர்ந்தவர்.
இந்த ஊரை சேர்ந்தவர். வெள்ளிமலை சேர்ந்தவர்.
ஆமாங்க.
உங்க அப்பா பேரு?
பொன்னம்பலம்.
பொன்னம்பலம்.
என்ன பழம்?
பொன்னம்பலம்.
பொன்னம்பலம்.
உங்க அம்மா பேரு?
பொன்னழகி.
பொன்னழகி. உங்க பேரு?
நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
ஓ, பொன்னழகி மையம் கந்தனா?
ஆமாங்க. நானே தான்.
வந்த நோக்கம்
வந்த நோக்கம் என்னதை பாத்தீங்களா?
அந்த அவங்க தான் பார்த்துக்கணும்.
என்னத இல்ல, என்னது வந்துச்சு?
உங்க வந்துச்சா?
ஆமாங்க.
அடடா, வந்ததுன்னா என்னது?
அழகான மான்.
ஓ, ஒரு ஜீவன். மானுக்கு இந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லையே.
மான் இருக்குங்க, நான் பொய்யா சொல்லுவேன்?
நான் போய் சொல்லுவேனா?
இவாங்க மானு உள்ள போனது எல்லாரும் பார்த்தா கேட்டுங்க.
பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுங்க, பொட்டுக்கல்ல கூட கிடைக்காது.
போஜனம் கிடைக்காதுங்க.
இந்த கூட்டத்துல யாராவது மானு உள்ள போயிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
இவாருங்க என்ன இருக்குது எங்க ஆத்தா, அது கேளுங்க. இருக்கா இல்லையா? கேளியா?
அந்த ஆத்தா அரை தூக்கத்துல இருக்கு.
நல்ல கேளு பேர் இருக்கானே.
மானு உள்ள போச்சாத்தா?
ஆமா சொல்லு.
இல்லைன்னு சொல்லு.
சொல்லுவாரியாத்தா?
அது வேற என்ன இருக்கு?
என்ன கண்ணாடியை பூத கண்ணாடி மாதிரி போட்டிருக்கீங்க தாத்தா.
ஆமா ஆமான்னு சொன்னீங்கன்னா வெத்தலை வாங்கி தர மாட்டேன்.
போயா நீ வெக்கலாவுக்கு போட்டு கேட்டு இவரே ஓசி.
சரி, வேட்டைக்காரா?
ஆமா ஆமா.
உங்க அப்பா என்ன வேட்டையாடிட்டார்?
அவருக்கு என்ன வேலைன்னா காலமாட்ட கூட பிடிக்கிற வேலை அவருக்கு.
காளமாடு.
ஆமா ஆமா.
உங்க அம்மா?
அம்மா சிங்கத்தை பிடிக்கிற வேலை, அவனுக்கு எலிய பிடிக்கிற வேலை, தம்பிக்கு புளிய பிடிக்கிற வேலை.
உங்க அண்ணன்? உங்க தம்பி? புலி.
ஆமாங்க.
பொட்டை எடுத்ததா எடுக்காததா?
இது விலங்கு இறங்கியாது.
விலங்கு.
ஆமா, கடிச்சு போடுவேன்.
உங்க தம்பி புலி.
ஆமா.
நீங்க
எனக்கு மட்டும் எங்க போனாலும் மானை பிடிக்க மட்டுமே வேலை.
மான் மேல அவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்கீங்க.
ஆமா ஆமா. இவருங்க எந்த வேலை பார்த்தாலும் அதுல ஆர்வம் இருக்கணும்.
உங்க மானு முகச்சாட கூலிச்சாமி மாதிரி இருக்குமா?
யோ போயா இருக்கு.
ஆ
என்ன அழகிய முதல்ல
அது கூலிச்சாமி முகம் செத்த போன மாதிரி இருக்கு.
ஆ
சரியா உங்க தாயா பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இல்ல ஒரே மாதிரி இருக்கு. ஒரு ஆள் அப்படின்னா ஒரு ஆள் இப்படித்தான். ஆமா, நல்லா பேருங்களே. உங்களுடைய நாமோதயம்?
என் நாமதே வீரத்தேவை.
அம்மா பேரு?
அம்மா பேர் நங்கை மோகினி.
அப்பா பேரு?
நம்பிராசே.
அண்ணன் தம்பி?
7 பேர்.
அட நீங்க தானே? அட பரவாயில்லையா. அண்ணன் தம்பி 7 பேரு.
சின்ன பிள்ளையில உங்களுக்கு வலுப்பு வருமா?
ஏன்
கையில இரும்போட அலையுது.
இது இரும்பு இல்லையா?
ஆ கண
கிணை என்ன பேர்? இது எப்படி தெரியுது?
பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியலையே. ஆ, புரட்டாவை புரட்டி போடுறது மாதிரி இருக்கு.
போடா கிறுக்கு போட. அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு?
அது கொஞ்சம். ஆமா ஆமா.
இது வளைவா இருக்கும்ல
இதை காமிச்சது,
இது வந்து ராதா செல்விக்கு மாதிரியே இருக்கு.
இதை காமிச்சுதான் ரொம்ப மசிய சாண்டியிருக்கேன்.
ஆமா, இவ்வளவு தூரம் என்ன பெரியல, இது பேர் கடைன்னு பேரியா?
ஓஹோ, ஈர்க்கும் சக்தி உடையது.
எப்போதுமே கையில இருக்க ஆமா, ஒரு இதை இப்படி காட்டா போதும் எழுத்துக்கிறது.
கீழே விழுந்துட்டியலா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
காலில் என்னமோ முட்டை பத்து போட்டிருக்கீல.
இது முட்டை முட்டலையா? யாரையா அவர்கள் வேட்டைக்கு ஒரு பொழுது அப்படி காடு மேடெல்லாம் தாண்டி தாண்டி வருவேன்.
ஓ, ஆடை.
இது விஷ பூச்சிகள்லாம் கிடைச்ச என்னாங்க?
ஆஹா, விஷம் உள்ள போயிடும்.
அதுக்குதான் இதெல்லாம் பாதுகாப்பு.
சரி சரி சரி, அதில் ஒரு பாக்கெட் இருந்தால் குருசாமி கொடுங்களேன்.
எதுலையும் உரவோடு செய்யணுமியா? யோ, இது ஆடையாது.
ஆடையா?
ஆமாங்க, நீங்க நினைக்கிறது வேற, நான் சொல்வது வேறு.
ஐயோ, கயத்தை எடுத்துட்டியே.
சரி விடியா. ஆமா, இங்க என்னமா சத்தம் கிடைச்ச என்ன?
சட்டம் பெண்கள் காவல் பார்க்குறாங்க.
யார் யாரு?
ஒன்று என் தங்கச்சி, இன்னொன்று என் கட்சி.
ஒண்ணு தங்கச்சி, இன்னொன்னு உங்க கட்சியா?
கூட பிறவாருங்க.
அந்த உங்க கட்சியை வச்சு என்ன பண்றீங்க?
அந்த பிள்ளை தள்ளு நான் ஆட்டுவேன்.
எப்படி எப்படி?
அந்த பிள்ளை தள்ளு மாவை நான் தேனை விட்டு பிணையுவேன்.
ஓஹோ, வர்றா தேடி தினமா வச்சு எல்லாம் பிழைச்சு சாப்பிடுறீங்க.
ஆமாங்க.
நல்ல உழைப்பாளி நீங்க. என்ன செய்யும் தொழிலே.
தெய்வம்.
ஆனா இந்த காட்டுக்குள்ள வந்து நீ வேலை பார்க்குறீங்கன்னா பெரிய கெட்டிக்கார தாயா.
வீட்டில் இருந்தா விடுறாங்க இல்லை வேலை பார்க்க.
ஏன்
இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அப்ப காட்டுக்கு வந்துட்டா சபாஷியா?
யாருக்கும் தெரியாது.
எதுலையுமே என்ன ஆரிய கூத்தா இருந்தானே.
காரியத்தில் கண்ணா இருக்கணும்.
ஆனா நீ எந்த வேலை பார்த்தாலும் சுறுசுறு பண்றீங்க.
அதுக்கு சுருக்குன்னு இருக்கு.
ஆமா ஆமா, கெட்டிக்கார ஐயா. எப்படியா மாப்பிள?
இந்த மாப்பிள்ளையா?
ஆமா.
உனக்கு மாப்பிள்ளையா?
என்னையா
எல்லா பையில மாப்பிள்ளைங்களா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாயா?
கல்யாணம் ஆகலை.
அப்புறம் மாப்பிள தானே?
அந்த மாப்பிள்ளையா?
என்னப்பா கல்யாணம் ஆகல அவருக்கு, அப்ப மாப்பிள தானே? மாப்பிள யாங்க, நான் உண்மை சொல்றேன் கேளுங்க.
உண்மையை சொல்லியிருப்பேன்.
என்ன பாருங்க மானுன்னு, அது பொய்.
போய்
தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கையவள்.
சாபாஷ், உனக்கு வெத்தலை வாங்கி தர்றேன், மான் இல்லையா?
உண்மை உண்மை சொன்னா தானே அங்கே நல்லது பிறக்க.
பொம்பளை தேடி வந்திருக்க.
தேடி வந்தது யாரு தெரியுமா? உன் தங்கச்சி வள்ளிதான்.
இங்க என் குடும்பத்துல உழ வச்சுட்டாங்களா?
என்னையா நான் கேட்கிறேன், எத்தனை நாளைக்கு தங்கச்சி வச்சு காப்பாத்துவேன்?
ஆமாம்
என்னைக்காவது ஒரு பொழுது என்ன ஒரு ஆம்பளைக்கு வேற கட்டி தரணும்.
ஆமா, ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாப்பிள்ள.
தாரமுல தானா விட.
ஆமா, அதெல்லாம் தள்ளுபடி கேஸ்.
வாயா, உனக்கு என்ன வேணும்? பொன் வேணுமா, பொருள் வேணுமா, ஆடை வேணுமா?
ஆத்தாடி.
அள்ளி கேள்வி நான் தரேன். ஏன் பயப்படுறீங்க?
அவ்வளோ வசதி, பெரிய பணக்காரா.
ஆமா, பெரிய பணக்காரன் அப்படி கேட்கிறேன். இந்த உலகத்திலே பெரிய பணக்காரன்னா என் அப்பன் தான்.
அப்ப என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற? வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியாது.
இதுல பேசாயா? இதெல்லாம் நாட்டு மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னா இது எப்படி சொல்லலாமா நீங்க?
அப்ப தெய்வம் முத்துமாரியம்மனுக்காக வேண்டி இசை வடிவா வந்திருக்கீங்க.
எங்க ஆத்தாயாது முத்துமாரி முத்தாருமா எப்படிமா அப்படி
சவுக்காரவாடிக்கு வந்துட்டு 4700 ரூபாய் சம்பளம் இருக்கு.
என்ன செய்ய முடியும்? எங்க அப்பு அவருக்கு கோபுரம் அப்படி இருக்கு. யாராருக்கும் குடுக்கணும் வேணுமியா?
இவாருங்களேன், உடம்பு ஃபுல்லா எண்ணெயை தலையில விட்டு திரண்டாலும் உருண்டாலும் ஒட்டு மட்டும் தான் ஒட்டு.
ஆமா, ஒற்றை மட்டும் தான் ஒட்டு.
அது மாதிரி யார் யாருடைய அவனவன் ஊழ்வினை பணி என்னவோ அது போல நடக்கும்.
ஆமா
யாருக்கு என்ன கிடைக்கணும்? கரெக்ட் இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
பரவாயில்ல. இங்க என்ன செத்தகண்டு
சோறு செத்த சொரிஞ்சு விடுங்க.
போயா, என்னைய வர வர இப்படி பண்ணிய போயிட்டீங்க.
சரி,
நீனும் வெட்டி வேலை சுத்த பண்ணிய போயிட்ட.
சும்மாரியா, அவனோட போய் சேர்க்காத.
வாங்க வாங்க இல்லையா?
என் வீட்டில் எட்டு வட்டி நிற்குமா?
டேய் எனக்கு கவட்டில், டேய் எனக்கு கவட்டில் இருக்கிற வந்து வேணாமா?
ஏய் உண்மை நிக்குதா இல்லையா?
இல்லை, ரெண்டு ரெண்டு ட்ரை சைக்கிள்.
எந்த வீடு இருக்கு? சரி விடுங்க.
இல்லை, நான் வாட்டில் நிற்க வந்து முட்டுனா
உண்மைதான்டா. உன்ட்டு வரையில நீ செஞ்சுதான் ஆகணும், வழியே இல்லை. குளத்துக்கு மான்களை ஒரு மனுவர் கிட்ட நீங்களே
சிரிக்காம பாருங்க, சிரிக்காம பாருங்க. என்ன
என்ன ஐயா, முகத்தை பார்த்த உடனே புன்னகை சிரிப்பு வேணுமியா? அதே உருள் முடியுமா?
சரி, இப்ப யாரை பார்த்து சிரிச்சீங்க?
என்ன தம்பி, எல்லா மக்களை பார்த்து அந்த புள்ளியை பார்த்து எல்லாம் பார்த்தா தம்பி
யாரை பார்த்து சிரிச்சீங்க?
ஆனா இதுயா, ஆனா நீனும் சண்முகராசன் கொடுத்து வச்சாங்க.
என்ன அப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு ஒரு ஆளு, அவனுக்கு ஒரு விளங்காதவனுக்கு ஒரு ஆளு. நாங்க 4 பேரும் 10 மணிக்கு அடிச்சு கிடக்க முடியல. உங்களுக்கு ஒரு நாள் கூட சீண்டலையா.
அழகு பெண்ணே, அழகு பூங்கோதையே, புள்ளிய பாத்தையா? நல்லா அற்புதமா இருக்கு. அந்த கூப்பிடலாமா? சரி.
மானத்தேடி வந்துருக்கா.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
மான் வந்துச்சான்னு பார்த்தேன்.
டேய், புள்ளிய ஏடா வந்த?
அந்த புள்ள
இது பண்ணுவேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இப்படித்தான் இருக்கணும்யா. குடும்பம் அப்படின்னா ஏறுங்க, ஒண்ணு ஒண்ணு ஒரு பாசமா இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஆமா,
ஏன் வேடாரே ரொம்ப குதூகலமா இருக்கீங்க.
என்ன தம்பி? ஆமா, இதெல்லாம் செகசம்யா. வையா, அஞ்சு இளங்காத வர வர வெறும் பட்டியா போயிட்டாரு. உன்னை இப்படி வந்தாலே பாட முடியாதுப்பா, சிரிப்பா வருப்பா. யாரா கூப்பிடியா வைய.
வள்ளிக்கண்ணே வாரையா போறியாமா?
சல சல சலவென சாலையிலே செல் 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 எனும் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. செல் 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 எனும் சலங்கை ஒலி சல சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். கையில் ஏதும் இல்லை என்றேன், கையில் உள்ளதை கொடுத்து விட்டேன். கையில் ஏதும் இல்லை என்றேன், கையில் உள்ளதை கொடுத்து விட்டேன்.
என்னும் சலங்கை ஒலி
சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவு. அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். அவன்தான் திருடன் என்றிருந்தேன்.
அவனை நானே திருடிவிட்டேன்.
முதல் முதல் திருடிய காரணத்தால் புதுசாய் திருட மறந்து விட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் புதுசாய் திருட மறந்து விட்டேன்.
சை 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 என்னும் சலங்கை ஒலி சல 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 என்னும்
செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. நாம் சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. நாம் சேர்ந்திட வேண்டும் இரவு.
என்னை தொடாம வயசான ஆளை போயிடுச்சுட்டீங்க.
அண்ணா, தாங்கள் அழைத்ததாக.
ஏய், இந்த மணிக்கு தூங்குனல, உட்காரியா கீழே.
அண்ணா, என்ன காரணம்?
நமது இடத்துக்கு ஒருத்தர், நமது இடத்துக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
யார் அவர்?
நமது இனத்தவர், சற்று கனத்தவர், நல்ல குணத்தவர்.
இனத்தவர் எதற்காக வர வேண்டும்? ஆமா, அடடா,
அவர் வீட்டு சாமான காணமா
சாமான காணுமா? அச்சோ, இப்ப எங்க தொலைச்சாராம்?
மான் உள்ள போயிடுச்சான்.
மானை காணாமா? நீங்க வந்தவங்க தகுந்த மாதிரி உபசரிப்பு கொடுத்தீங்களா?
கொடுத்தேன்.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
அருமையான வரவேற்பு.
சரியா வீடு?
வாருங்கள் வேறுவரே, எங்கிருந்து வந்தீர்கள்?
ஓ, அடடா, ஆ சரி, அடடா,
என்ன தூக்க வந்தீர்கள்? பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, அதை தின்னுங்க, இதை தின்னுங்க, எதையும் திங்க மாட்டேங்க.
சரி. அவருக்கு நானும் உபசரிப்பு கொடுக்க வேண்டும். நீங்க உள்ளே சென்று காவலை பாருங்க. சரி.
வாருங்கள் இருவருமே.
சொல்லிட்டு போயா.
வெள்ளையம்மா.
யாரு? நாட்டமணிக்கு வெள்ளையம்மாவா?
மக்களை சொல்லிட்டு போயா.
அன்பு ரிஷி பெருமக்களே, இதுவரைக்கும் பார்த்த வள்ளி திருமணத்தை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இதுவரைக்கும் பார்த்தது புண்ணியம் இல்லை. முருகனும் வள்ளிக்கும் திருமணம் நடக்கும்போது காலையில் இருந்து பார்த்துவிட்டு செல்பவர்களுக்கு வீட்டில் புதையல் வரும். ஆமாம், துவரங்குறிச்சி செல்லும் வழியிலே உங்களுக்கு 1 பவன் 2 பவன் தங்க நகை கிடைக்கும்.
முதல்ல எடுத்துறாம பார்த்து.
வாழ்த்துவிட்டு செல்லுங்கள்.
என்ன சொல்றீங்க?
அதைத்தான் சொன்னேன்.
கிடைக்கும்.
ஆமா, எல்லாத்திற்கும் எங்களை உயர்த்திவிட்ட சிவசக்தி ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதை பணிபுரிகின்ற எனது அன்பு தம்பி பொன்னுசாமி அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
செருப்பு அடிக்கும். எப்படி காலி
இசைக்கலைஞர்களுக்கு வணக்கம். தமிழ் கலாச்சாரம் லூப் டீப்புக்கு வணக்கம்.
மச்சான்?
யூடியூப்புக்கு அடுத்த வருஷம் எல்லாத்தையும் போடுங்க.
தமிழ்
ராதாச்செல்வி நமக்கு நாளை காண போயிட்டு வரேன்.
வா போயிட்டாயா? போயிட்டு.
வா மச்சான்.
வாருங்கள், நிமிஷம்.